கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த குரு பெயர் குரு பகவானுடைய அதிசார பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். சிம்மம், இந்த சிம்மத்திற்கு குருவுடைய அதிசாரம் எப்படி இருக்குங்க? பொதுவாக சிம்ம ராசியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், சிம்ம லக்னமாகவும் எடுத்துக்கலாம். நம்ம ஏஎல்பி அப்படிங்கிற அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஒரு ஜோதிட முறையில் தான் இதற்கான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். வயது மாற மாற உங்களுடைய பிறப்பு லக்னத்தினுடைய தன்மைகள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட்டு. அதனால இந்த முறையில் தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கிட்டு தான் இருக்குங்க. ஆனால் இந்த குரு பகவானுக்கு மட்டும் ஒரு விசேஷ சிறப்பு. இது எப்படா குரு நமக்கு நல்லது தரப்போகிறாரு, இந்த தடவையாவது நமக்கு நன்மைகளை தந்துட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த அதிசாரமாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாகி ஒரு டிசம்பர் மாதம் ஐந்து தேதிக்குள்ளே அவர் வந்து அந்த இடத்துலையே தான் இருக்க போகிறார். கடகத்துக்குள்ளே தான் குரு இருக்க போகிறாரு. இந்த கடகத்தில் அதிசாரமாகக்கூடிய இந்த குரு சிம்ம லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தர்றார்? ஓவரால் செலவுகளை அதிகமாக ஏற்படுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லலாங்க. சரி, யார் மூலியமாகலாம் செலவுகள் அதிகமாக ஏற்படுத்த போகிறார்? குழந்தைகள் மூலியமாக. குலதெய்வ கோயில்களில் ஏதாவது திருப்பணிகள் நடக்குது, அப்போ அதற்காக நம்ம மெனக்கெடுதல் மூலமாக, நம்மளுடைய கனவு கற்பனைகளுக்காக, இல்லை பங்கு வர்த்தகத்தில் பணம் போடணும்னு ஆசைப்பட்டு போடுறாங்கன்னா அதில் இழப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். எதிர்பாராத திடீர் செலவுகள், திடீர் நஷ்டங்கள், திடீர் கண்டங்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. இந்த பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் அதிசாரமாகக்கூடிய இந்த குரு உங்களுக்கு நிறைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்க போகிறாரு. அதனால் ரொம்ப சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஜாதகருக்கு தான் செலவாக இருக்குது. குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? லாபமாக இருக்கும். இப்போ குடும்பத்தில் குடும்ப தேவைகளுக்காக ஒருத்தங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் மறுக்கவே முடியாது. அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா மனக்கசப்பு அப்படிங்கிறது அங்கே ஏற்படும். அதனால் கொடுக்காமல்லாம் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. இல்லைனாலும் கடன் வாங்கியாவது கொடுப்பீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் பார்த்து சிக்கனமாக ஒரு ஆயிரம் ரூபாங்கிற இடத்துல ஒரு ஐநூறுரூபா மட்டும் செலவு பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் பக்குவமாக பார்த்து உங்கள் கைக்குள்ளே தான் இருக்குது நீங்கள் செலவு பண்ணுறது. அதனால் படிப்பு சார்ந்த நிகழ்வுகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு கம்யூனிகேஷன் சார்ந்த நிகழ்வுகள் ரொம்ப நல்லாவே இருக்குது. கம்யூனிகேஷனை பொறுத்தளவில் ஒன்றும் பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறது இல்லைனாலும் கொஞ்சம் ஒரு ப்ரெஷர், அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். போன உடனே எந்த ஒரு செயலும் ஆகாது. ஒரு தடவைக்கு நாலு தடவை போக வேண்டியது இருக்கும். போனாலும் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகுமானா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுவே இடம், வீடு, சொத்து சம்பந்தமான நிகழ்வுகளுக்குள்ளே நீங்கள் ஈடுபட போகிறீங்க அப்படின்னா அதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா விரயமாகணும்னு தான் முன்னாடியே சொல்லிட்டோமே. அது இடத்திற்காக ஆனால் என்ன, குடும்பத்திற்காக ஆனால் என்ன, அம்மாவுக்காக ஆனால் என்ன, இல்லை வாகனங்களுக்காக ஆனால் என்ன, கட்டாயம் இந்த காலகட்டங்கள் செலவுகள் உண்டா? உண்டு. அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா இடத்தின் மூலமாக, வீட்டின் மூலமாக, வண்டி வாகனங்கள் மூலமாக ஒரு செலவு அப்படிங்கிறது இருக்குது. அது நல்ல விஷயமாகவே நம்ம செலவு பண்ணலாம். ஏன்னா பனிரெண்டுங்கிறது விரயம் மட்டும் கிடையாதுங்க, எதிர்கால முதலீடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எதிர்கால மு முதலீடுக்காக சில விஷயங்களை நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையான பலன்களையே ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகளில் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துறது நல்லது. அவங்களுக்கு ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்குறேன்னு தயவு செஞ்சு இந்த நேரத்தில் இறங்காதீங்க. அப்படி அவங்களுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கக்கூடாது. அது உங்களுக்கு பல விதத்திலும் சிக்கல்களை தந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு இல்லாமல் அவங்களுக்கு கடன் சார்ந்த நிகழ்வுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா செலவு பண்ணணும், நம்ம கையில் காசு இல்லை, அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? கடன் வாங்கி தான் செலவு பண்ண போகிறோம். அப்போ கடன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, எனக்கு திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் எப்படி இருக்க போகுது? இந்த திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. இந்த நேரத்தில் திருமணத்தை பற்றி பேச்சினா பேசினாலே இங்கே பிரச்சனைகள் தான் வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் திருமணத்தை பற்றி அதிகமாக நம்ம இந்த நேரத்தில் முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் இந்த அதிசாரம் முடியட்டும், அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தேவையில்லாத எதிர்பாராத திடீர் நன்மைகளும் உங்களுக்கு இருக்குது, திடீர் லாபங்களும் உங்களுக்கு இருக்குது, அதே மாதிரி திடீர் நஷ்டமும் இருக்குது. ஆனால் அந்த திடீர் நஷ்டம் அப்படிங்கிறது இப்போ குறைவு தான். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பாக்கியம், அப்பா கிட்ட இந்த நேரத்தில் எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க வேண்டாம். அப்பாவுக்கே சில சில சிரமங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுடைய ஹெல்த்தில் முக்கியமாக இதயம், சுவாசம், நுரையீரல், மார்பு தொடர்பான ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் இருக்குது. இல்லை அப்பா பேரில் சொத்து இருக்குது, அப்பா பேரில் வீடு இருக்குன்னா அதனாலேயும் சில சங்கடமான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, நீங்கள் அப்பா சொத்துல இருக்கீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்ததாக உங்களுடைய தொழில் தொழில் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூவெல்லாம் கிடையாதுங்க. தொழில் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. தொழிலுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதனால் தொழிலை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அப்போ தான் அது உங்களுக்கு நல்ல செலவு பண்ணுறதுக்கான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, லாபம் எப்படி இருக்குங்க? லாபத்திற்கு ஒன்றும் பெரிய மைனஸ் கிடையாதுங்க. அந்த லாபத்திலேயே இப்போ வந்து உங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்திற்கான வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது.
அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், உங்களால் சரியாக தூங்க முடியாது, நேர நேரத்துக்கு படுக்க முடியாது. அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. நிறைய தூங்காதனாலேயே சில பல பிரச்சனைகள்லாம் வரும். வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவை மஞ்சள் காமாலைக்கான டெஸ்ட்டை நீங்கள் வந்து வயசாகிடுச்சு, கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் உடலுக்கு சத்தான ஆகாரங்களை நீங்கள் உட்கொள்வது நல்லது. ஏன்னா செலவுகள்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. அலைச்சலை குறைச்சிக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சிம்மத்தை பொறுத்தளவில் இப்போ பரிகாரம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுங்க. நான் என்ன பரிகாரம் செஞ்சால் என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகும்? பரிகாரங்கிறது ஒவ்வொரு தேவைக்கும் வெவ்வேறு பரிகாரங்களாக இருந்தாலும் முக்கியமாக நீங்கள் சிவன் கோவிலில் போய் அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே ஏற்படும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.